நம்முடைய இந்திய நாட்டு வரலாற்றில் மிகப்பெரிய ஊழல் தமிழகத்திலே தான் நடைபெற்றிருக்கிறது இதற்கான நம்முடைய ஜனநாயக இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாடு சுதந்திரமடைந்து பல்வேறு ஆட்சிகளை பல்வேறு மாநிலங்கள் கண்டிருந்தாலும் கூட இவ்வளவு பெரிய ஊழல் என்று சொல்லத்தக்க ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இப்பொழுது செய்து முடித்து சாதனை படைத்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு இந்த மூன்றாண்டு காலத்தில் மூணரை ஆண்டு காலத்தில் அவர் நிறைவேற்றி இருக்கக்கூடிய நாட்டு மக்களுக்கு செய்திருக்கிற சேவையை விட செய்திருக்கிற ஊழல் அதிகம் என்று சொல்லத்தக்க வகையில் இன்றைக்கு நாடு ச நாட்டிலே இவருடைய ஆட்சி சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறார் இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் ஏதோ மத்திய அரசுக்கு எதிராக இவர்கள் பெரிய போர் தொடுப்பதாக முதலிலே மும்மொழி கல்விக் கொள்கையை கையில் கையிலெடுத்தார்கள் அதற்கடுத்து டீலிமிட்டேஷனை கையிலெடுத்து தொகுதி மாற்றங்களை கணக்கிலே அவர்கள் அரசாங்கத்திலிருந்து இன்னும் எந்த ஆணையும் பிறப்பிப்பதற்கு முன்பே அதற்காக ஒரு கூட்டம் அனைத்து கட்சி கூட்டம் அதற்கு இன்றைக்கு வேறு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களை அழைத்து கூட்டம் என்று பொமாத்த நாடகங்களை இன்றைக்கு முதலமைச்சர் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார் முதலில் அவர் நாட்டுக்கு சொல்ல வேண்டிய கடமை ஒரிஜினலாக ஆலைகளில் தயாரிக்கப்படுகிற மது ரீட்டைலாக வந்து மக்களுக்கு உணவகிக்கிற போது டாஸ்மாக் மூலமாக ஒவ்வொரு கடைகளிலும் வியாபாரம் நடக்கிற போதும் அதற்கு இடையில் அரசாங்கத்தினுடைய வட்டி வரி விதிப்புக்கு உள்ளாக்கப்படுவது அறுபது சதவீதம் மீதி நாற்பது சதவீத சரக்குகள் அரசாங்கத்தினுடைய வரி விதிப்புக்கு உள்ளாக்கப்படாமல் லேபிளே போலியாக லேபிள் அடித்து அறுபது சதவீதம் மட்டுமே கணக்கிலே கொண்டு வந்து நாற்பது சதவீதம் போலி லேபிளை ஒட்டி போலி சரக்குகளை விற்பது வரியில்லாத சரக்குகளை விற்பது இன்னும் சொல்லப்போனால் வெறும் உதாரணத்திற்கு ஒரு கோட்டர் முப்பது ரூபாய் அவ்வளவுதான் அவனுடைய தொடக்க விடை என்ற நிலை இருக்கிற போது அதை ஏமாற்றி நாட்டு மக்களை ஏமாற்றி இடையிலை ஆலயர்கள் கொஞ்சம் அதிகாரிகள் கொஞ்சம் மின்ஜத்தை அரசாங்கத்தை நடத்துகிற கட்சி அரசாங்கம் அல்ல அரசாங்கத்தை நடத்துகிற கட்சி அது அவ்வளவு பெரிய கொள்ளை தான் முப்பது ரூபாய் தான் நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய சரக்கு இன்றைக்கு நூத்தி முப்பது ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் நூத்தி அறுபது ரூபாய் என்று விற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி அவ்வளவு கொள்ளை பணமாக திமுக அரசு சேர்த்திருக்கிறது ஆயிரம் கோடி தான் இதுவரை இடியால் கண்டுபிடிக்கப்பட்டு ஆயிரம் கோடி ரூபாய் வரை இதிலே தவறு நடைபெற்றிருக்கிறது என்று ஈடி சொல்லி இருக்கிறது ஆனால் உண்மையிலேயே ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இதே ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை அதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இத்தகைய போராட்டங்கள் நாங்கள் தொடர்ந்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் முதலிலே டாஸ்மாக் அலுவலக தலைமை அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என்று சொன்னோம் அன்றைக்கு அதையெல்லாம் எல்லாம் காவல்துறையை வைத்து ஆங்காங்கே கைது செய்ய செய்து அதை தடுத்து பார்த்தார்கள் அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு டாஸ்மாக் அலுவலகத்தின் முன்பு வீட்டை கடைகளுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் போதை போதை ஆட்சி நடத்துகிற திமுக என்று அவர்கள் மீது இன்றைக்கு நாங்கள் தெளிவாக ஒவ்வொரு ஊர்களிலுமே கடைகளுக்கு முன்பு என்னுடைய மகளிர் அணியை சார்ந்தவர்கள் அவர்கள் ஸ்டாலின் படத்தை போட்டு இதுதான் சாராய கடை எல்லா கடைகளுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கெல்லாம் பெயர் வைக்கிறாயே அல்லது வேறு பல இடங்களில் மத்திய அரசுடைய திட்டங்களுக்கெல்லாம் பெயர் சூட்டுகிறாயே தான் உன்னுடைய திட்டம் ஆக உன் திட்டத்திற்கு உன்னுடைய படத்தை போட்டு நாங்கள் உங்களுக்கு பெயர் சூட்டுகிறோம் என்று உங்களுடைய கடை இந்த ராட்சிபுரம் கடை என்ன ராசிபுரம் மு க ஸ்டாலின் தளபதி கடை அல்லது அவரே சொல்லிக் சொல்லிக்கொண்டிருக்கார் அப்பா என்று அப்பா என்றால் அவருக்கு சொந்த சொந்த அப்பாவை என்று தெரியாதவர்கள் தான் அவரை அப்பா என்பார்கள் என்று சொல்லத்தக்க கலவருக்கு இன்றைக்கு தன்னை அப்பா என்று அவரே அழைத்துக் கொள்கிறார் ஆக அந்த அப்பாவை பார்த்து எல்லோரும் கேட்கிறார்கள் இன்றைக்கு இது மாதிரி ஒரு ஊழல் செய்திருக்கிறார்களே இதுக்கு என்ன வெளிப்பாடு இதை பற்றி என்ன நாட்டுக்கு நீங்கள் தரப்போகிறீர்கள் இதில் என்ன செய்தி தரப்போகிறீர்கள் நீங்கள் மதுவை மது ஆலைகளை மூட வேண்டும் அல்லது மதுவான கடைகளை மூட வேண்டும் என்று சொல்லுவதை விட மது உண்மையான நீ விற்றுக்கொள் அதை விட்டுவிட்டு ஏமாற்றி மதுவின் பெயரை போதையின் பெயரால் போதையை மக்களுக்கு கொடுத்து விட்டு அதிலே கொள்ளடிப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை மட்டுமல்ல இதுக்கு சரியான தீர்வு காணுகிற வரை ஆட்சி பொறுப்பில் இருந்து வெளியே வந்து வெளியே நின்று நீ நியாயஸ்தனாக நியாயமானாக உன்னை உண்மையான குற்றவாளி இல்லை என்று நீ நிரூபித்து விட்டு தான் உன்னுடைய ஆட்சிக்கு நீ தொடர வேண்டும் அதை விட்டுவிட்டு எங்களை கைது செய்வது இந்த மாதிரி போஸ்ட் ஓட்டுவர்களை எல்லாம் கைது செய்வது நாமக்கல்ல கூட இன்னைக்கு ஏராளமான பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லது அவர்களது வழக்குகள் தொடர்புற நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இது கோடைத்தனம் உங்களுடைய உண்மையாக நீங்கள் நியாயமானவர்களாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய உண்மையை வெளியே சொல்லுங்கள் அதை விட்டுவிட்டு நீங்கள் கோடைத்தனமாக இன்றைக்கு இதை வெளியே கொண்டு வருகிறார்கள் விளம்பரப்படுத்துகிறார்களே என்பதற்காக எங்களை முடக்க வேண்டும் என்று கருதினால் நிச்சயமாக முடங்கார் நான் ஏற்கனவே சொன்னதை போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசின் அடக்குமுறை என்பது நெருப்பின் மீது போடுகிற ஒரு சாதாரண துணி கந்தல் துணி அந்த கந்தல் துணி தான் எரிந்து போகுமே தவிர பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆர்ப்பாட்டமான ஆவேசமான போராட்டங்கள் ஒழியாது அழியாது குறையாது இது தொடரும் அதைத்தான் என்னுடைய தலைவர் எங்களுக்கு வழிகாட்டுகிறார் தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தப் போகிறோம் என்றைக்கு இவர்களை சிறைத்தாலைக்கு அனுப்புகிறவரை இந்த போராட்டம் தொடரும் தமிழகத்தில் தொடர்ந்து இப்போ ஒரு வாரமாகவே பல்வேறு இடங்களில் கொலைகள் நடந்துக்கிட்டே இருக்குது ஆட்சியினுடைய சட்டத்திட்டங்கள் வந்து மக்கள் கேள்விக்குறியாக பார்க்குற மாதிரி இருக்குது இதை பற்றி ஆட்சி பொறுப்பிலே ஒரு குற்றவாளி இருந்தால் ஆட்சி பொறுப்பிலே ஒரு அராஜகவாதி இருந்தால் ஆட்சி பொறுப்பிலே ஒரு அதிகார துஷ்பிரோகம் செய்பவர் இருந்தால் ஆட்சி பொறுப்பில் அதுவும் குறிப்பாக காவல்துறையை வழி நடத்தினால் இது போன்ற ரவுடிகளும் கொலையாளிகளும் கண்ணர்களும் கன்னர்கள் என்றால் திருடர்களும் தொடர்ந்து இது போன்ற தக செய்திகளை செய்து கொண்டுதான் இருப்பார்கள் பயம் இல்லாமல் போய்விடும் ஆளுகிறவன் மீது பயம் இருந்தால்தான் ஆளுகிறவன் யோக்கியமாக இருந்தால்தான் மற்றவர்களும் பயப்படுவார்கள் இதற்கு காரணம் முழு முதல் காரணம் காவல்துறையை கையிலே வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் தமிழகத்துடைய முதலமைச்சர் தகுதியற்ற முதலமைச்சர் ஆகிவிட்டார் தமிழகத்துடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காவல்துறையை நிர்வகிக்க தகுதியற்றவர் ஏன் முதலமைச்சராக இருப்பதற்கு அருகதையற்றவர் அதனாலே தான் இது போன்ற தவறுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் இரும்பு கரம் கொண்டு அடக்கவே இந்த சட்டமன்றத்திலே முழக்கம் விடுகிறார் ஆனால் முடங்கி விட்டு அவர் போய் முடங்கி கிடக்கிறார் அதுதான் நடைபெறுகிறது அவர் எடுத்த நடவடிக்கை என்பது எதுவும் கிடையாது உடனே சட்டமன்றத்திலே கூட எதிர்கட்சி கேள்வி கேட்ட போது செய்கிறார்கள் எதிர்கட்சி தலைவர் அவர் உரையாற்றுகிற போது அவர் குறிப்பிட்ட இந்த இது போன்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை குறிப்பிடுகிற போது இவர் எழுந்து உங்கள் ஆட்சியிலே தூத்துக்குடியில் இல்லையா அங்கே நடைபெறவில்லையே அஞ்சே நடைபெறவில்லையா என்று சொல்கிறார் நடைபெற்ற இந்த தவறுகளுக்கு பதில் சொல்வதற்கு அருகதையற்றவராக இருக்கிறார் ஒரு யோகிதையற்ற முதலமைச்சர் இன்றைக்கு நாட்டின் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார் அதனாலே தான் அந்த நடைபெறுகிறது இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் எவ்வளவு சீக்கிரமாக ஆட்சி கட்டலில் திமுக தூக்கி எறியப்படுகிறதோ அவ்வளவு காலத்திற்குள் இங்கே சட்ட ஒழுங்கை சரிபார்த்த முடி முடியும் இவர்கள் தொடர்வார்கள் ஆனால் இந்த காட்சிகளும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் இப்பொழுது அங்கே ஒரு ஒரு மாவட்டத்திற்கு ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான நிகழ்ச்சி இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறுவதற்கான வாய்ப்பு முதலமைச்சர் ஏற்படுத்திவிடக் உங்களால் முடியவில்லை தடுக்க முடியவில்லை சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியவில்லை பல்கலைக்கழகத்திலே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திலே படிக்கக்கூடிய ஒரு மாணவி கற்பழிப்பு ஆளாக்கப்படுகிறார் அதை போல் சிறுமிகள் கற்பழிக்கப்படுகிறார்கள் நாடு முழுவதும் கல்வி நிலையங்களில் எல்லாம் சுற்றி சுற்றி போதை மருந்து நிற்கப்படுகிறது இன்றைக்கு போதை கலாச்சாரத்தில் உச்சத்திலை தமிழகம் இருக்கிறது இன்றைக்கு மது போலி மது கோடி சாராய சாவுகள் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றது அறுபது எழுபது பேர் செட்டார்கள் அதற்கு முன்பு கடலூரில் நடைபெற்றது விழுப்புரத்தில் நடைபெற்றது இவைகளெல்லாம் இன்றைக்கு மறக்கடிக்கப்பட்டு மாறி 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 ஒவ்வொரு காட்சிகளை காட்சிகளை மாற்றிக் கொண்டிருந்தால் இது ஒன்று சரியாக வராது இப்படி காட்சிகளை மாற்றுவதற்காக நாட்டில் நடைபெறுகிற அக்கிரமங்களையும் அயோக்கியத்தனங்களையும் மறைப்பதற்காகத்தான் மத்திய அரசு மீது இன்றைக்கு இல்லாத குற்றச்சாட்டுகளை சாட்டி அதற்காக போராட்டம் நடத்துவதாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இன்றைக்கு அவர்களுக்கு ஓரக நடத்தில் நடிக்கிற கூத்து கூத்துல நடிப்பவர்களுக்கு சட்டுகிற போது உடைகளை மாற்றி போட்டுவிட்டு அவர்கள்லாம் நாடாளுமன்றத்துக்கு முன்னாலே கூத்தாடி கொண்டிருக்கிறார்கள் இங்கே சட்ட ஒழுங்கை பாதுகாக்க முடியாத அந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்திற்கு முன்பு கூத்தாடுகிறார்கள் இதையெல்லாம் மாற வேண்டும் என்றால் ஆட்சியிலிருந்து திமுக உரிய வேண்டும் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் அப்பொழுதுதான் ஒரு நிம்மதியான ஒரு ஆட்சியை நிம்மதியான நடைமுறையை நிம்மதியான சட்ட ஒழுங்கு பிரச்சனையை இந்த நாட்டு மக்கள் பார்க்க முடியும் சொன்ன மதுசீரோமை புரிஞ்சு அதை பற்றிய முழு விவரங்களை மத்திய அரசு அறிவிப்பதற்கு முன்பாகவே இவர்கள் இதை பற்றியெல்லாம் பேசுவது இதை பற்றியெல்லாம் நாடாளுமன்ற அனைத்தும் தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடப்பது தமிழகத்தினுடைய டாஸ்மாக் கூழல் இன்றைக்கு இது வெளியே வருகிறது அதே போல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மக்கள் எல்லாம் இன்றைக்கு தங்களுடைய குழந்தைகள் மும்முழி கொள்கையிலே மும்மொழி கண் கற்க வேண்டும் என்று கேட்கிற போது அதற்கு மாறாக இவர்கள் எல்லாம் கருத்து தெரிவிப்பது அதற்கு மாறாக நடைமுறைப்படுத்துவது இதுபோன்று வரிசையாக வரிசையாக மாற்று மாற்று கருத்துக்களை திணித்து மாற்று எண்ணங்களை திணித்து இது நடைபெறுகிற அத்தனை அக்குறம் உள்ளே மறைத்து கொண்டிருக்கிறார்கள் அதற்கு அவர்கள் எடுத்திருக்கிற ஆயுதம் முதலிலே அவர்கள் எடுத்த ஆயுதம் இந்திய எதிர்ப்பு போராட்டம் சில பஸ் எல்லாம் போய் அளித்தார்கள் சில ரயில்வே நிலையங்களை அளித்தார்கள் ஏதோ புதிய அளவில் போராட்டம் வரும் என்று கருதினார்கள் கடைசியிலே கையெழுத்து தான் ஆதரவு பெறுகிறதே தவிர இவர்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு பெருகவில்லை உடனே அதை விட்டு எடுத்து விட்டுவிட்டு இப்பொழுது டீலிமிடேஷனை எடுத்துக்கொண்டு அழைகிறார்கள் அவ்வளோதான் நேற்றைக்கு முன்தினம் கூட எங்களுடைய ராஜ்யசபாவில் எங்களுடைய அமைச்சர் கல்வி அமைச்சர் மத்திய கல்வி அமைச்சர் மிக தெளிவாக அவருடைய பேச்சினை குறிப்பிட்டார் ஒன்றும் பதில் சொல்ல முடியவில்லை எங்களுடைய நோக்கம் மம்மொழி கல்வியிலே உம்மொழி கல்வி என்பது புதிய கல்விக் கொள்கை என்பது ஐந்தாம் வகுப்பு வரை அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாநில மொழிகள் மொழியில் அது பாரமொழியாக அனைத்து கல்வியில் அனைத்து நிலைகளிலும் கற்க வேண்டும் அது சிபிஎஸ்சி பள்ளியாக இருந்தாலும் சரி மத்திய அரசு பள்ளிகளாக இருந்தாலும் சரி தனியார் பள்ளிகளாக இருந்தாலும் சரி வரை அந்த பள்ளியில் தமிழ் இருந்தே ஆக வேண்டும் கட்டாய மாநில மொழி கல்வி தெலுங்கானாவிலே ஆந்திராவிலே தெலுங்கு கற்க வேண்டும் கற்க வேண்டும் மலையாளம் மலையாளம் கற்க வேண்டும் தமிழகத்திலே ஐந்தாம் வகுப்பு வரை கட்டாயமாக தமிழ் கற்க வேண்டும் இதுதான் மும்மொழி கல்வியுடைய மூல நோக்கம் அடுத்ததுதான் இணைப்பு மொழி ஆங்கிலம் விருப்ப மொழி அது இந்திய மொழிகளில் ஒரு மொழி ஏதேனும் ஒரு மொழி ஆக இது எங்க இந்தி பிடிப்பு கிடையாது போய்விட்டாலும் அதை விட்டு விட்டு டீலிமிட்டேஷனுக்கு போயிருக்கிறார் எம்பிக்கள் குறைந்த நாற்பது எம்பிக்கள் இருந்து என்ன கிளிக்கிறார்கள் இந்த நாட்டுக்கு என்ன சேவை செய்கிறார்கள் இவங்களுக்கு அதிக எம்பிகள் வந்து நான் நேரடியாக கேட்கிறேன் எப்படி வருகிறோம் அது வேறு ஓவக அதை பற்றி மத்திய அரசு முடிவு எடுக்காத நிலையிலே எங்களுக்கு எம்பி குறைகள் எங்களுக்கு பிரயோஜித்த உங்களுக்கு டூ ஜி ஓடல் செய்வதற்கு பிரயோகிப்பவா அல்லது எதற்காக உங்களுக்கு புரிந்து இருப்பவர் இதை போல டாஸ்மாக் ஊழலை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கு உங்களுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கை காட்டி பேர பேசுவதற்காக உங்களுக்கு வேண்டுமா திமுகவுக்கு எதிர்க்க வேண்டும் தமிழ்நாட்டுக்கு வேண்டுமால வேண்டும் திமுகவை கேட்பதற்கு என்ன அருகதை இருக்கிறது திமுகவுக்கு எதற்க வேண்டும் அதிக எம்பி திருடுவதற்கா குடும்ப கொள்ளையடிப்பதற்கா அல்லது மகன் அமைச்சர் அமைச்சராவதற்கா அல்லது பேரலை அடுத்தவரை முடிசூட்டுவதற்கா எதற்காக உங்களுக்கு அதிக எம்பி வேண்டும்

அவர்கள் அழைத்துக் கொண்டு தங்களுடைய ஊழலை மறைப்பதற்கு அவர்களும் சேர்ந்து மறைக்க வருகிறார் நான் அப்படித்தான் குற்றச்சாட்டுவேன் முதலமைச்சர் ஸ்டாலினை அவர்கள் முன்னிறுத்தி ஏதேனும் காரியம் செய்கிறார்கள் முதலமைச்சர் வேறு போர்வையிலே புளிக்கு பயந்தவங்களா என் மேலே வந்து படுத்துக்கொள்ள என்று சொல்லுகிற அந்த காட்சி தான் இது புலிக்கு பயந்தவனை அழைத்து தன்னிலை படுத்துக் கொண்டால் புலி தன்னை அடிக்காது அல்லவா அதற்கு மற்ற மாநிலத்தினுடைய ஆட்களை இவர் கூப்பிடுகிறார் இவரை அடிக்காமல் இருக்கணும் எதிரை அடிக்காமல் இருக்கணும் ஊடல் செய்வறாரு இதுல இருந்து தப்பிக்க வேண்டும் இதை திசை மாற்றம் செய்ய வேண்டும் அதற்காகத்தான் இன்றைக்கு இவர் தாஜ்மாக்கிலே செய்திருக்க நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடி ஊரலை மறைப்பதற்காக அதிலிருந்து தப்பு வைப்பதற்காகத்தான் பிறரை அழைக்கிறாரே தவிர இவருக்கு உண்மையான நோக்கம் டீலிமிட்சன் அல்ல நான் பாஜக வந்து வெறும் நாடக போராட்டம் சொல்லி விஜய் மத்திரம் சொல்லிட்டாங்க சரி அவர் சினிமா போராட்டம் நடத்தட்டும் நாங்கள் நாடக போராட்டம் நடத்துகிறோம் அவர் சினிமா போராட்டம் நடத்தட்டும் அவர் நடத்தட்டோம் ஊழல் ஒத்துக்கிறாரா தவறு நடத்திருக்கிறவங்க ஒத்துக்கிறாருல்ல நாங்கள் நாடக போராட்டம் நடத்துகிறோம் நீ சினிமா போராட்டம் நடத்து விஜய் சினிமா போராட்டம் நடத்தட்டும் பாரதிய ஜனதா கட்சி கோரிக்கை நாங்கள் நாடக போராட்டமாக நடத்துவதாக விஜய் நினைப்பார் ஏன்னால் அவர் மாடர்ன் உலகத்திலே இருக்கிறார் நாங்கள் இன்னும் பழைய உலகத்திலே இருக்கிறோம் ஆகவே நாடக போராட்டம் நடத்துகிறோம் அவர் சினிமா போராட்டம் நடத்தட்டும் சீமான் பிஜேபி தான் திமுக எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க அடிக்கடி அவருக்கு ஆகாதவங்க தான் இது பி டீம் ஏ டீம் இப்படி வேணும் வச்சுருக்கோம் திம திராவிட முன்னேற்ற கழகம் போய் பாரதிய ஜனதா கட்சிக்கு பி டீம் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க அதை எப்படி ஏற்றுக்கிறது சீமானை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக களமாடுகிறார் நான் அதில் மாற்றம் மாற்றுக்கிறது சொல்லவில்லை திமுகவை அரசியல் அரங்கத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் ஒரு உரலில் வைக்க வேண்டும் இந்த போராட்டத்திற்கு திமுகவுக்கு மட்டுமே திமுகவுக்கு எதிராக அவர் நடவடிக்கை இருக்கிறார் என்றால் பாரதிய ஜனதா கட்சி நடத்துகிற போராட்டத்திற்கு அவர் ஆதரவு இருப்பது அல்லது அவரே போராட்டத்தை முன்னின்று எங்களுக்கோடு சேர்ந்து நடத்த வர வேண்டும் யாரெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக களமாடுகிறார்களோ அவர்கள் எல்லாம் இன்றைக்கு நடைபெறுகிற ஊழலாட்சியை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் ஒன்றாக ஒற்றை குரல் கொடுக்க வேண்டும் ஆமா தமிழர்கள் எல்லாரும் சேர்ந்து கொடுப்போம் குரல் தனித்தனியாக தான் வரும் இணைந்து ஆக பிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இணைந்து குரல் என்னோட சேர்ந்து கொடு அவனோட ஒரே குரலாக ஒழிக்க வேண்டும் அழிந்தொழிக திமுக ஆட்சி என்ற குரல் எல்லோரிடமிருந்து உதவ வேண்டும் அகற்றுவோம் அகற்றுவோம் திமுக ஆட்சியை இது சீமானும் ஒழிக்க வேண்டும் டாக்டர் ராமதாசும் ஒழிக்க வேண்டும் தமிழ புதிய தமிழகத்தினுடைய டாக்டர் கிருஷ்ணசாமியும் ஒழிக்க வேண்டும் விஜயும் ஒழிக்க வேண்டும் எல்லோரும் திமுக வேண்டாம் என்று கருதுகோட அத்தனை பேரும் இன்றைக்கு திமுக ஆட்சி அறிந்து ஒழிக என்ற கோஷத்தை அனைவரும் ஒழிக்கி வருகிறார் எட்டு சிக்கலும் ஒழிக்கு வைக்கும் அப்பொழுதுதான் மக்களை தேர்ந்து ஒழிப்பார்கள் அவர் நம்புகிறார்கள் எல்லாம் பிரிந்து கிடக்கிறார்கள் நாம் அலைவித்துக் கொண்டு ஆட்சிக்கு மீண்டு வரலாம் என்று கணக்கு போடுகிறார்கள் அந்த கணக்கை தவறாக்க வேண்டும் முதலில் அதை செய்ய வேண்டும் யார் வருவது என்பது ரெண்டாவது யார் போவது என்பது முதல்